மோகரே உத்து பத்தா தான் முக்கா குளம் மைசூர் பாக்கு தெரியல அப்புறம் சுகருக்கு பாவக்காயை குளோ கலக்க வாங்கி தண்ணு பாவக்காய் திக்கிறப்ப மட்டும் பச்சை சில போடாத சுகர் இறங்காது பாவக்காய் மட்டும் பச்சை இருக்குது அதை மட்டும் திக்கி சொல்றேன் கேளுமையா இருக்கியா சிம்பிள் இருக்கியா ஏன் இப்ப டேக்க பாக்குற சுகர் இருந்தா பச்சை சில போடக்கூடாது பிரச்சனை இருந்தா சேர் சட்டை போடக்கூடாது காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது இதெல்லாம் சீனா வைத்தியம் சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொல்ல ஓவரா பச்சை என்ன தம்பி சீனாவில் பிடிச்சிக்கலாம் பின்ன

அள்ளிபடு அள்ளிப்படு அள்ளிபடி நல்ல யாபாரி அப்புறம் அவங்களுக்கு போச்சுன்னா லாரி அனுப்பிச்சு பணத்தை வண்டி முதலாளி ஆயிரம் நினைக்கிறேன்

எங்கப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சு இருந்தாரு வந்து அரசு சாம்பிள் பாக்க வந்தாரு இந்த மனுஷன் கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு இந்த விஷயம் தெரிஞ்சு எங்க அப்பா இங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு என் தலையை வர்ற வழியில ஒரு கோயில வச்சு தலைய கட்டி குடுத்துட நடத்த கூட ஒரு வேடி இல்லாம இந்த கடையில வச்சு குடுத்துடா நடத்திட்டு இருக்காரு மல்லியா நான் கொடுத்து அரிசி பூரா வந்துருச்சா அப்படியே சாமியில அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு இனிமேல சாமி கும்பின்னு என் போய் கேட்டோம்னா என்னைய சாமியல் பாத்துருவாங்க ஆகையனால இருக்கிற அரிசிய வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரியாகி உங்கப்பை அரிசி மண்டிய விட பெரிய மண்டியா ஆக்குறதாண்டியா லட்சியம் அடக வழக்கண்ணே அதான் வழங்க என்னென்ன மூட்டை அரிசி வேணு இருநூத்தி ஐம்பது மூட்டையா எப்ப வேணும் அடுத்த மாசம் அடுத்த மாசம் அப்ப இப்ப வேணும் இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணு

அடி கிறுக்கி மக கிறுக்கி நாய்க்கு கரிடாண்டி முக்கியம் கரும்பு சப்பா முக்கியம் பீத்திரத்ริக்கி உன் பொழுது பக்கு நான் தான் கொடுத்தனா உன இப்ப கேக்குடா டேடா டேடா என்ன வாறே பேசாதடா அந்த முக்குல மொட்டமொட்ட டாக் அடிர்க்கா அவங்கிட்ட போய் இடுப்பு சுத்தி 20 ரூபாய் தான் இல்லினா நேசன் 달க்கேரி வெறி முடிச்சு கேரಳು போறோம் வரனல கழிச்சு குதவ போற போலா போற வரனல

முடியாது இன்னும் பத்து ஊசி போடணும் யோ நாய் கிடைச்சா தொப்புளை சுத்தி பதினாறு ஊசி இடுப்பு சுத்தி இருபது ஊசி எல்லாம் பழைய டீட் பண்ணியா அதையா இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படியா உங்க அம்மா பழுசு உங்க அப்பா பழுசு உங்க புண்டாடி பழுசு உங்க பசங்களும் பழுசு நீயே பழுசு எல்லாரும் நீ க்ளோஸ் பண்ணலாமா எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா யோ பழைய ட்ரீட்மென்ட் க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற ஐயே எங்க இங்க பாரு ஏல செய்யும் போது டிஸ்டர்ப பண்ணச்சனா மூளை குலம்பே விசமூசி எழுத்தி குத்திய கழுவிடுவேன் விசவுச்சு ஏற்றுவியா டேய் உன்னை பார்த்தா எனக்கு ஒருதுன்னு டாக்டர் மாதிரியே தெரிலடா ஏதோ எமே மத்தியில் வந்த மாதிரியே தெரியுது இவனுக்கு நாய் எவ்வளவோ தெவலை போல்ருக்கு ஐயோ விசாமெங்கிறே எளியில வராதே ஆய் மூச் இந்த குரல் இந்த கிளவியோட குரல் மாதிரி இருக்கு

சாப்பிட்டு போலாம் ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார் உள்ள வர வரமாட்டேங்கிறா நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார் அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார் இப்ப அவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும் அவ்வளவுதானே சரி இவெல்லாம் சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கை மாறி செய்வீங்க சரி உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார் சாப்பாடா ஐயோ நான் நினைச்சே சொல்லிட்டு பிடி பிடிமா சரி எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க அட அத பத்தி கவலைப்படாதீங்க உள்ள போய் இந்த புள்ளைய கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைனா என் பேரை மாத்திங்க இப்ப பாருங்க திறமையா யாரு ஐயா கேளுங்க. அட ஆரு தெரியும்ல? குரங்கி குதறிப் பிடுமே குதறி. குரங்கலாம் நான் பேசற குரங்கு. அப்படியே கடிச்சு பராண்டி பராண்டி விட்டுறமா. மரியாதையா போய் சாப்பிடு. போ போ பாக்கற வர பாக்க. பிச்சப்டி மச்சி போ. அத போடுமா வேமா போக சாபற తిंद्र போ. என்ன பண்ணுونه உங்களுக்கு? அங்க என்ன பார்ப்பா இங்க போய் சொல்லு. ஃபேமிலி தோசை

என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆய் உட்கார்ந்துருக்கு என்ன பாத்தா பாப்பா மாரிய தெரியுது உனக்கு ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆஃபீஸரை பாத்து

மேடம் ஸ்டாப் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் மேடம் ப்ளீஸ் ஹெல்ப் மீ மேடம் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் நாடி ஏய் ஏய் நில்லு ஏய் அரை மூட்டை அரிசி கே அனுப்பி விட்டுங்க அனுப்பி விட்டுங்க என்னங்க வந்து வாங்க என்னமா ரெண்டு தடவை உங்களுக்கு தெரி போலீஸ் வந்து போச்சு போலீசா என்னைய தெரி இருக்கு போலீஸ் வருது யாருக்கு தெரியும் அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஐயோ அது லீக் ஆனா நான் வெளிய தலை காட்டவே முடியாது தலை காட்டறீங்க

ஆமா மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களை கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே முழு சம்பளத்தையும் வாங்குற இல்ல முக்கால் சம்பளத்தை தான் வாங்கமா உனக்கு அது போய் ரொம்ப நல்லா சின்னமா இருக்கும் சரி இப்ப ரீசெண்டா அந்த மூணு பசங்களை அவங்க பேர் என்னப்பா சரவணே நெத்திலி சொதப்பல் ஆஹ் அந்த மூணு பசங்களை நீதானே தானே வேலைக்கு சேர்த்த ஆமா நான் தான் நான் தான் அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா ஐயோ பவானி பொண்ணு கூட்டிட்டு ஓடிட்டானா என்னடி நான் உன்னை கூட்டி வந்த மாதிரி இருக்கு இதெல்லாம் தேவ என்ன ரொமான்ஸ் சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா ஆ இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு டீடைல் ஊரு சொந்த பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும் அப்படியா சொல்லிரமா அதாவது அவங்க ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆர்மணியம்னு ஆர்மணியம் மேடம் ஆறுமுக நேரி

நீ எப்படி மலையை தாண்டு போற நினைச்ச சிரிப்பு வந்துடுச்சு அந்த பசங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஸ்டேஷன் கொண்டு வந்தாச்சு இவங்க சரவணனோட அப்பா மாமா இவங்க சுதப்பலோட அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இவங்க நெத்திலி முத்துவோட அப்பா அம்மா ரெண்டு தங்கச்சிங்க இவங்க கணேசனோட அம்மா ரெண்டு அக்காங்க இவங்க எல்லாரையும் விசாரிச்சாச்சு யாருக்கும் எதுவும் தெரியல அந்த பசங்களும் இங்க கன்ஃபார்மா வரல அப்பா என்ன வெயில் அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சத்தனியா புய்யா மனசிருக்கு எவ்வளவு இருக்கு

தென்னந்தோப்பு வத்தல குண்டு வாடிப்பட்டி ரோடு வாணியம்பாடி தருவு சென்னை பதிமூணு சேலம் இருபத்தி ஒன்னு கேட்டா ஏனெட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றேன்